தேமுதிக சார்பில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் அருப்புக்கோட்டை அருகே ராமானுஜபுரத்தில் உள்ள தனது குலதெய்வ கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் அப்பகுதி மக்களை விஜய பிரபாகரன் சந்தித்தபோது தங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டனர். மேலும் புரட்டாசி சனிக்கிழமை தோறும் கோயிலில் அன்னதானம் செய்யுமாறும் விஜய பிரபாகரனிடம் வேண்டுகோள் விடுத்தனர். இதை ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக செய்வதாக விஜய பிரபாகரன் உறுதியளித்தார். விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெற்றால் விஜயகாந்தின் மகனாக மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் உறுதியளித்துள்ளார்.
வெற்றி பெற்று வந்தால் நிச்சயம் இந்த மக்களுக்கான என்ன குறைகள் இருக்கோ அது எல்லாமே பூர்த்தி செய்யப்படும். இது வந்து வெறும் ஒரு வாய் வாக்கு, ஒரு பொய், ஒரு சும்மா சொல்லணும்னு இல்லாமல் விஜயகாந்த் அப்பா வந்து ரிஷிவந்தியம் ஒரு தொகுதிக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராக போகிறப்போ ரிஷிவந்தியம் வந்து 50 வருஷம் அவங்களோட கோரிக்கை ஒரு பிரிட்ஜு கட்டணும்ன்ட்டு அது கேப்டன் எம்எல்ஏ அவங்களே செஞ்சு கொடுத்தார். ஸோ அவர் மகனாக இருக்கிறப்ப நிச்சயம் அவரோட பேருக்கு எந்த வித கலகம் வராமல் 100க்கு 100% இந்த மக்களுக்காக உழைக்க தயாராக இருக்கேன். அது எல்லாம் என்னால் முடியுமோ எல்லாமே நான் செஞ்சு கொடுப்பேன். அந்த ரயில்வே திட்டங்கள் எல்லாமே அண்ணன் அதிமுக நிர்வாகிகள் எல்லாமே கூட இருந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. ட்ரெயின் வசதிகள் எல்லாம் வேணும்னு நிச்சயம் என்னோட குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.